ஆசை.
அது என்ன சின்ன சின்ன ஆசை? நான் எல்லாம் பெருசு பெருசா தான் ஆசைப்படுவேன். டேய் அடங்கொன்னியா, இது என்ன அநியாயமா இருக்கு? முதல்ல பூவெல்லாம் தொங்கு, பலகாரம் பாலெல்லாம் வச்சிருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன தவிட்டு மூட்டையா இருக்குது?
அப்படியெல்லாம் பேசாதீங்க. எங்க பரம்பரையே தவிட்டு வியாபாரம் தானுங்க. எங்க ஐயன் பேரு கூட தவிட்டு ராமசாமி தானுங்க. எங்க அம்மா ஐயா முதல்வர் கூட தவிட்டு முட்டையில தானுங்க நடந்தது.
அவன் கிடக்குறான் மெத்த வாங்க காசு இல்லாத நாய். டேய் தவிட்டு ராமசாமி, என் வாழ்க்கையவே நாசமாக்கிட்டியடா. நல்ல வேளை உங்க ஒப்பன் தவிட்டு வியாபாரம் பண்ணா நான் தப்பிச்சேன். உலகா வியாபாரம் பண்ணியிருந்தான்னா முதல்ல இவ்வளவு மூக்கு வாயெல்லாம் தண்ணி தான்.
அதெல்லாம் பேசாதீங்க, சீக்கிரம் வாங்க.
செல்லக்கிளி, அவ்வளவு அவசரமா?
போங்க, வெக்கமா இருக்குதுங்க.
சரி, இனி வெக்கப்பட்டு என்ன ஆகிறது? தவிட்டு மூட்டையோ புண்ணாக்கு மூட்டையோ ஒரு ஜில் பார்த்தா ஒரு கல் பார்த்தா வா. டேய், இப்ப தாண்டா நான் கட்டி பிடிக்கவே ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்குள்ள அப்பான்றானே எவனோ. எனக்கு முன்னாலே முதல்ல எவனோ நடத்திட்டானா? அப்படி எல்லாம் இருக்காது வா. ஐயோ எனக்கு பயமா இருக்கு. இந்த வீட்டுல எந்த பக்கம் திரும்பினாலும் தூக்கு போட்டு வீடு மாதிரியா இருக்கு.
அப்பா,
டேய் நான் உனக்கு அப்பனாடா?
என்னையும் அம்மாவையும் விட்டுட்டு உனக்கு எப்படிப்பா மனசு வந்துச்சு?
ஐயோ
ஐயோ, நான் மோசம் போயிட்டேனே அம்மா. நான் நம்ப மாட்டேன் அம்மா, நான் ஏமாந்துட்டேனே.
தப்பு தண்டா எதுவுமே நடந்து எல்லாம் எனக்கு தெரியும்.
அதெல்லாம் ஒண்ணும் நடக்கல.
அங்க நீ ஒண்ணும் நடத்த முடியாது. அம்மா, நகை நட்டு பத்திரமா இருக்கா?
ஏய், என்ன ஆத்தான மகளே என்ன பிட் பாக்கெட் ரேஞ்ச் பேசுறீங்க?
யாருக்கு தெரியும் எந்த புத்திர எந்த பாம்பு இருக்கோ?
என்ன கை விட்டுறாதீங்க அத்தா.
வடக்குன்னு
நீங்க இல்லைன்னா நான் பிச்சை தான் எடுக்கணும்.
குழந்தை என்ன பரிதாபமா பேசு பாத்தியா?
ஏய் மாமியார், அவன் பிளாக் மெயில் பண்றான், நம்பாத.
அட போட அம்பாக்கு, பச்சை மண்ணு பொய்யா பேசுவான். இன்னையில இருந்து இவன் தான் என் பேரன். இந்த வீட்டுல உண்மை என்ன ஏதுன்னு தெரியற வரைக்கும் கடைசி வரைக்கும் முதல் ராத்திரி நடக்க விட மாட்டேன்.
மாமியார் இது பாவம் மாமியார், மாமியார் இது பாவம் மாமியார், மாமியார் இது பாவம் மாமியார், நான் பாவம் மாமியார்.
அட போடா, என்ன பாத்து நீ வாமா, நீ வாமா, அவன் கிடக்குறான்.
அழாதம்மா, போறவங்க திரும்பியா வர போறாங்க, தைரியமா இருமா.
ஏப்பா, சாவு வீட்டுல கூட உன் புத்தி உன்னை விட்டு போகலையா? கட்டின புருஷ குத்துக்கல்லாட்டு இருக்கான், அவனுக்கு நீ சமாதானம் சொல்லாம அவன் குழந்தையாளுக்கு சொல்றியா? ஏன்டா டே
சும்மா இருங்கண்ணே, நீங்க வேற நேரங்காலம்.
எக்கா எக்கா போயிட்டியக்கா போயிட்டியக்கா எக்கா எக்கா ஒரு வார்த்தை கூட சொல்லலையேக்கா. எக்கா அக்கா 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 ஐயா ஐயா
ஏய் தள்ளிப்படா தம்பி.
ஐயா பாருங்க ஐயா.
பாசா
ஆமுன்னு எங்க அக்கா போக வேண்டிய வயசாது.
சாகிறதுக்கெல்லாம் ஒரு வயசு இல்லை, எந்த வயசுல வேணாலும் சாகலாம்.
அக்கா என்ன விட்டு போயிட்டியக்கா.
ஏன் நீ கூட சேர்ந்து போறதானே? நாங்க வேண்டாம் சொன்னோம். தம்பி, கட்டின புருஷன் குத்துக்கல்லாட்டு இருக்கான், நீ என்ன கதறி கதறி அழுகிற?
அந்த ஆள் கெட்டின புருஷன் மட்டும்தான். நான் எங்க அக்காவுக்கு தூரத்து சொந்தம்.
தூரத்து சொந்தம்னா மெட்ராஸ்ல இருந்து சேலம் வரைக்கும் இருக்குமா?
இருக்கட்டும் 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 தம்பி, அதெல்லாம் இருக்கட்டும். அந்த பாக்கெட்ல வச்சிருக்கிற கொலுசு எடுக்கிறியா? ஏறா ஏறா ஏறா.
இந்தாங்க.
பாருங்க ஐயா, கல்யாண வீட்டுல திருடினா மன்னிச்சுட்டோம், கோவில்ல செருப்ப திருடினா மன்னிச்சுட்டோம். கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம செத்த பணத்தை கால் இருந்த கொலுசு அத்து இது திங்குது. இது வாயை சும்மா விடலாமா? டேய், அந்த பணத்தை தூக்கி கீழே போட்டு இவனை தூக்கி அதுல வைங்கடா.
விடுங்க.
விடுறா அவனை. இந்த நாயை நம்ம சாவு வீட்டு கூப்பிட்டோமா? இந்தாங்கடா கொலுசு.
மாட்டேன், எனக்கு ஒத்துக்காதுப்பா.
வாடா வாடாங்கிறல்ல, என்னென்ன துணிஞ்சு வச்சுட்டு இருக்கீங்க?
நீ என்னப்பா நீ?
பின்ன என்ன தகரத்தை வச்சா தட்டிட்டு இருக்க? ஏப்பா உனக்கு என்ன மூக்கு வேர்த்துருமா? நான் இருக்கிற இடம் பார்த்து கரெக்டா வந்துடுறேன். அதுவும் இந்த உருப்படாத சொரியா கூட ஏன் சுத்துற?
அண்ணே, இவன் ஒரு மாசமா குளிக்காம இருக்கான், அதான் குளிப்பாட்டி கூட்டு போலான்னு வந்தேன்.
யார் அவன் சொன்னானா? அவன் அண்ட புழுக ஆகாச புழுக. அந்த நாய் பிறந்ததுல இருந்தே குடிச்சது இல்லப்பா. இன்னைக்கு ஒரு நாள் குடிச்சா மட்டும் அவன் கலர் மாறிட போகுதா?
அதை விடுங்கண்ணே. என்ன பொம்பளை துணி துவைக்கிறீங்க?
ஆமாண்டா, என் பொண்டாட்டி புடவை தான் துவைக்கிறேன். நான் என்ன உன்ன மாதிரி மொட்டை பையனா? பொண்டாட்டி கஷ்டத்துல பாதி பங்கெடுக்கிறவன் தாண்டா ஆம்பளை. என் பொண்டாட்டி புடவை துவைக்கிறது ஒண்ணும் தப்பு இல்லடா.
பொண்டாட்டி புடவை துவைக்கிறது தப்பு இல்ல, நீங்க உள் பாவாடையில துவைச்சிட்டு இருக்கீங்க.
துவைக்கிறது நாய் போச்சு. அது உள்ள கட்டுதா இருந்தா வெளியே கட்டுதா இருந்தா துவைச்சு போட்ட வேண்டியதானடா.
யோ, இருக்கிறது ஒரே பாவாடை பாத்தியா?
என்ன பொம்பளை சத்தம் கேக்குது?
பின்ன பாவாடை துவைச்சா பொம்பளை சத்தம் தான் கேட்கும்.
அப்ப ஆம்பளை குரல் எப்ப வரும்?
அது அன்றாயிரத்து துவைக்கும் போது வரும். ஏய்யா ராசையா, நீ என்னமோ கரகாட்டத்துல தம் கட்டுற, அதுல தம் கட்டுற, இதுல தம் கட்டுறேங்கிறிய.
ஆமா,
நூறு எண்ணெய் வரைக்கும் உன்னால அந்த தண்ணியில தம் கட்ட முடியுமா?
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? எங்க ராசையா இருநூறு எனதோடையும் தம் கட்டும்.
அப்படியா?
ஆமா பாப்பா.
எங்க கட்ட சொல்லு பாப்போம்.
ஆ ஒண்ணு, ஆ ரெண்டு, ஆ மூணு,
அச்சா நாயா, இந்த தண்ணிக்குள்ள இறங்கல, அதுக்குள்ள ஏன்டா?
நூறு வரைக்குமா இருக்க முடியும்னு கேட்டீங்க, ஐநூறு வரைக்கும் இருக்கேன் பார். டேய், ஒண்ணு ரெண்டா ஒழுங்கா என்றா.
ஆ இருபது, இருபத்தி ரெண்டு.
என்னையா பொம்பளைங்க குளிக்கிற இடத்துல நின்னுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
எனக்கு வெக்க இல்லம்மா. பாரு, இவன் டிப்போ கணக்குல வச்சிருக்கான்.
போங்கண்ணே,
யோ, உனக்கு வெக்கமா இல்லையா?
எனக்கு உயர்ந்த போறேன். போங்க போங்க போங்க, போய் தொலைங்கடி.
என்றா ஆறுமுகம், ஒன்ற பொண்டாட்டி உன்கிட்ட இப்ப சந்தோஷமா இருக்காள்ல?
ஐயா, அவ சந்தோஷமா இல்லைங்க. அதுக்கு தான் ஒரு பஞ்சாயத்து வைக்க சொல்லி உங்க பின்னாடியே சுத்தினா நீங்க கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க.
உள்ள போய் ஒளிஞ்சுக்க.
யோ அங்க பாரியா,
எங்க பாக்கணும்?
இந்த கண்ணை வச்சு நீ பாத்துட்டானு வந்து தொலை.
என்ற பையனை பத்தி ஊர்ல இருக்கிற பயலுக அப்படி இப்படி பேசிட்டானுங்கல்ல, அதனாலதான் விவசாயத்தை எல்லாம் அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டாக்கும்.
அவனு கிடக்குறானுங்க நாய் பசங்க. நல்லதுங்க என்ன
இப்ப ரொம்ப பொறுப்பா இருக்கிறான்.
இப்ப பாத்துற பொறுப்ப நல்ல பொறுப்பா இருக்கான்.
எந்த விஷயத்தையும் முத்த விடக்கூடாது பாரு.
ஆமா, முத்துனா ஒரே அடியா முத்தி போயிரு. அதை நம்ம விடாம அமைக்கிறணும்.
ஏய்யா கணக்கு, தண்ணி அங்க பாயுது, இங்க என்ன பண்றாக்கும்?
ஐயா
இங்க மோட்டருக்கு சுவிட்ச் போட வந்திருக்கான். எப்பா ஒரு இளநீ ஒண்ணு ஏறி புடுங்க.
ஏறத்துக்கு ஆள் இல்லைங்க.
இறங்குறதுக்காவது ஆள் இருக்கா? அப்படி இறங்கி போய் ஒரு கரும்பு அடிச்சிட்டு வா.
இன்னும் திங்கிற பக்கம் இல்லைங்கண்ணா.
எதுதான் திங்கிறதுக்கு பக்குவமா வந்திருக்கு. ஏ கணக்கு, நீ என்ன சாப்பிடுற?
அப்போ ஏதாவது சொல்லுங்க, சாப்பிடுறேன்.
கொஞ்சம் பருத்தி கொண்டே புண்ணாக்கி கொண்டு வந்து வை. இவ ஒரு கஸ்மானம் முடிச்சுவன். யோ கணக்கு, போர் அடிக்குது, கொஞ்சம் பொடி போடலாமா?
அப்போ எனக்கு பழக்கம் இல்ல அப்போ.
உனக்கு எதுவுமே பழக்கம் இருக்காதியா, எல்லாம் சொல்லி கொடுக்கணும். இப்ப பார். கவுண்டர், நீங்க தும்முனீங்களா?
இல்லையேப்பா.
ஏய்யா நீ தும்முனியா?
இல்ல அப்போ.
தம்பி நீங்க தும்முனீங்களா? இன்னும் வருது பார். அடடடடடடடா.
கவுண்டர, இப்பதானே சொன்னீங்க எல்லா பொறுப்பையும் என் பையன் கிட்ட ஒப்படைச்சிட்டேன்னு. உங்க குடும்ப பொறுப்பு பூரா பம்பு செட்டுக்குள்ள வச்சிருக்கான். எப்படி? ஆஹா ஓஹோ, சுடுகாட்டுக்கு போற வயசுல உங்களுக்கு ஆஹா ஓஹோ கேக்குதோ? இப்ப தாண்டா புரியுது என் கடையில கிழவனுக்கு ஏன் நிறையறானுங்கன்னு. உங்க வியாபாரம் மாச்சு மண்ணாங்கட்டியா எந்திரிச்சு போங்கடா போங்கடா. என்ன லக்கேஜ் விட்டு போற, தூக்கிட்டு போடா.
ராசா, இந்தா சாவிய வச்சுக்க. காஞ்ச மாடெல்லாம் தெரியுது, கல்லாப்பட்டிய பத்திரமா பாத்துக்க. ஆத்தா சந்தைக்கு போயிட்டு இப்ப வந்துருவேன். பசி எடுத்தா ரெண்டு உண்டே வரட்டுமா? இப்ப வந்துருவேன்.
ஏய் கிழவி, இந்த வீட்டு மருமகன்னா என்ன நம்பாம எங்க இருந்தா வந்த குட்டி சாத்தான் இது இந்த வயசுல என்ன பிளாக் மெயில் பண்ணுது. இது கிட்ட சாவியை கொடுத்துட்டு போற இந்த கடை விளங்குன மாதிரி தான்.
அப்பா ஒழுங்கா போய் டீ போடுப்பா.
டேய், யாரா அப்பா? அப்பா சிப்பாண்டா இந்த கராத்த சைல எட்டி மிதிச்சிருவேன்.
சரிதான் விடுப்பா. இல்லங்க ஒரு டீ போடு.
ஸ்பெஷல் டீயா சாதா டீயா?
அது என்ன ஸ்பெஷல் டீ சாதா டீ?
கிளாஸ கழுவிட்டு போட்டா ஸ்பெஷல், கழுவா போட்டா சாதா. டேய், அங்க போய் வாந்திடுறா போடா.
டீ வேணா ரெண்டு வடை கொடு.
டேய், இவனுக்கு ரெண்டு வடை குடுறே.
தகுதோம் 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 தகுதோம்.
நிறுத்து நிறுத்து. நீ என்ன வலைய பட்டி தனித்தவில் வாசிக்கிறியா? நீ என்ன நர்த்தகி சொர்ணமுக்கு டான்ஸ் ஆடுறியா? சே போடி. நீ தான் குடும்பத்துல குழப்பத்துக்கே காரணம். இப்ப இங்க என்ன திட்டத்தோட வந்திருக்க?
அப்பா இருப்பா, அம்மா நான் பார்க்கணும்.
பாத்தியாடா, இந்தியாவிலே இப்படி ஒரு குடும்பத்தை பாத்திருக்கியா? அம்மா ஆடுறத மகன் பாக்குறானா? டேய், இந்த கரையாந்தரனை கொண்டு போடி. நான் சொல்றேன்ல, ஏது உனக்கு இந்த தவளு?
உட்காருங்க சொல்றேன்.
டேய், ஏன்டா அலற?
அது ஒரு பெரிய சோக கதை.
ஏன் தவளை திருடி எங்காவது உத வாங்கிட்டியா?
இல்ல.
பின்ன இதை தள்ளிட்டு வந்துட்டியா?
அதுவும் இல்லண்ணே, பக்கத்து ஊர்ல ஒரு தவுள் வித்துவான் என்கிட்ட கடன் வாங்கியிருந்தான்.
அட கடவுளே, நீயே ஒரு பிச்சைக்கார உன்கிட்ட கடன் வாங்கினானா?
ஆமாண்ணே, கடனை கேட்க போன இடத்துல திடீர்னு செத்து போயிட்டானே.
ஏண்டா இந்த மூஞ்சிய பார்த்து எவன்டா உயிரோடு இருப்பான்?
அவன் பொண்டாட்டிட்ட கடனை கேட்கலாம்னு போனேன். என் புருஷன் ரெண்டே ரெண்டு தான் விட்டுட்டு போனாரு. ஒண்ணு இந்த தவுளு, இன்னொன்னு என் புருஷனோட தம்பி. தவுளை நீங்க வச்சுக்கோங்க, அவர் தம்பி சொன்னான்.
டேய், இது உனக்கு நியாயமா படுதாடா? இது ஒரு கதைன்னு நீங்க வந்து சொல்லி வியாபாரத்துக்கு எடுத்துட்டியாடா? இது நியாயமா படுதா? டேய், உனக்கு வேற யாருமே கிடைக்கலையாடா? இந்த இம்சிய தாங்க முடியலையே ஆண்டவா.
அண்ணே, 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 எழுந்திரிங்க, ராத்திரில தூங்கிட்டு.
நீயாடா நடு ராத்திரியில ஊரே தூங்கிட்டு இருக்கு, நீ எதுக்குடா இங்க வந்த?
என் சந்தேகத்தை தீர்த்து வைங்கண்ணே.
ஏண்டா சந்தேகத்தை தீர்க்க நான் என்ன நக்கீர்னா? ஊருக்குள்ள எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட எல்லாம் நீ தீர்த்து கூடாதா?
ஊருக்குள்ள எல்லாரும் முட்டா பிள்ளைகளா இருக்காங்கண்ணே, நீ தானே புத்திசாலி.
சரி கேட்டு தொலைடா.
அண்ணே, மாம்பழத்துக்கு கொட்டை இருக்கு, பலாப்பழத்துக்கு கொட்டை இருக்கு, வேப்பம்பழத்துக்கு கொட்டை இருக்கு, புளியம்பழத்துக்கு கொட்டை இருக்கு, இந்த ஞான பழத்துக்கு கொட்டை இருக்கா இல்லையா? அண்ணே அண்ணே சொல்லுங்கண்ணே. அண்ணே
உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ண? நடு ராத்திரியில எழுப்பி ஞான பழத்துக்கு கொட்டை இருக்கான்னு கேக்குறியே, என்ன பார்த்தா இந்த மாதிரி கேள்விதான் கேட்கணும் உனக்கு தோணுமா? டேய், அத கையில வாங்கின புள்ளையா இருக்கே, அந்த பழத்துல கொட்டை இருக்கா இல்லையான்னு சந்தேகம் இல்ல உனக்கு ஏண்டா வந்தது? ஞான பழத்துல கொட்டை இருந்தா என்ன இல்லன்னா என்ன, வாங்கி சப்பிட்டு போக வேண்டியதானே. உட்காராத, நான் எந்திரிச்சு போ.
என்னடா ராவுத்தர் பேரா, எங்க போயிட்டு வர?
ஒரு ஆடு தான் போட்டு சந்தைக்கு போயிட்டு இருக்காங்க.
சந்தைக்கு எதுக்கு?
தோல் விற்க போறாங்க.
தோல் என்ன விலை?
ஐம்பது ரூபாய்ங்க.
ஆடு?
அது ஐநூறு ரூபாய்ங்க.
தோலு ஆடு. சரி, இந்தா இந்த ஐம்பது ரூபா வாங்கிட்டு தோலை கொடு.
இந்தாங்கண்ணா.
சரி போ. இங்க பாரு, ஊர்ல உனக்கும் மரியாதை இல்ல எனக்கும் மரியாதை இல்ல, அதனால உன் நிலைமைய ஒசத்தி காட்டுறேன். வா வடக்கண்ணா.
சாப்பிடு கண்ணு.
ஐ, குடுக்காதே.
அட என்னங்க
என் முதலரவிய கெடுக்க வந்த முண்டா பொறக்கல பொறுக்கல பொறுக்கல.
என்னப்பா பச்சை பிள்ளையா?
ஏப்பா இதா பச்சை புள்ள என் வாழ்க்கைய பங்கு போட வந்த களவாணி. எந்திரிச்சு போ, எந்திரிச்சு போடா. என் முகத்திலேயே முடிக்காத.
அண்ணே ஒரு டீ போடுங்க.
கடங்கார நாய்க்கெல்லாம் என் கடையில் டீ கிடையாதுடா.
அண்ணே சந்தைக்கு போன சீக்கிரம் போடுங்கண்ணே.
உள்ளூர்காரன் எவனும் ஏமாறல, சந்தையில போய் வெளியூர்காரன் ஏமாத்த போறியா?
ஆடு விக்க போறேன்.
உனக்கு எதிர நாய் ஆடு?
சின்ன குட்டில இருந்து வளர்த்தனே, பண கஷ்டம். ஐநூறு ஆட்டை முன்னூறு ரூபாய்க்கு கொடுக்க போறேன்.
ஆட்டை தூக்கி காட்டு.
தூக்க முடியலண்ணே.
எத்தனை கிலோ தேரும்?
முப்பது கிலோ தேரும்.
முப்பது கிலோவா? ஒரே அமுக்க அமுக்கிட்டா?
அமுக்கிறீங்க மாமா.
டேய், இருநூத்தி ஐம்பது ரூபா ஒரே ரேட்டு கொடுத்துறியா?
ஆஹா, முன்னூறு ரூபாய் குறைய மாட்டேன்.
டேய், சந்தைக்கு போனா இன்னும் கம்மியா கேட்பாங்க. இருநூத்தி ஐம்பது ரூபா ஒரே ரேட்டு.
இங்க பாருங்க, உங்களுக்காக இருபத்தஞ்சு ரூபா குறைச்சிக்கிறேன்.
ஆஹா, இது நடக்கிற கதை இல்ல. இருநூத்தி ஐம்பது ரூபா என்ன சொல்ற?
ஆஹா
வாங்கிக்கங்க மாமா.
சரி, என் மரப்பொண்ணு சொல்லுது, கொடுங்க. ஆ கொண்டாங்க.
ஆ இந்தா ஆட்டை அப்படி கட்டி போ. டேய், அது என்ன ஆட்டு தலைய மூடி வச்சிருக்க?
கண்ணு பட்டும்ண்ணே.
யார் கண்ணு?
ஊரா தான். அப்பப்ப கொஞ்சம் குறைய போடுங்க.
இரு, ஆடு புற சாப்பிடுமாடா?
நான் அப்படி வளர்த்துட்டேனே.
டேய் தம்பி, ரொம்ப கடன் போல இருக்கு.
எனக்கு நேரம் இல்ல,
டேய், நீ போய் அந்த குண்டானே அருவாளை எடுத்துட்டு வா.
சரிங்க.
எல்லாம் குட்டியா இருக்க, எனக்கு ரெண்டு கிலோ கொடுக்கறது.
வாயா.
எனக்கு நாலு காலை கொடுத்துருங்க, கால் வலி.
ரெண்டு காலையும் ஒண்ணுது வெட்டி சாப்பிடு, கால் வலி போயிடு. இன்னைக்கு கடலை இவ போகையா.
மாமா இந்தாங்க.
என்னடி இது அருவாளு? முப்பது கிலோ ஆட்டை வெட்டுற அருவாளா இது? தள்ளி போ, தீட்டிக்கிறேன்.
பார், ஆட்டை வெட்டுன உடனே ஒரு சொட்டு ரத்தத்தை கூட கீழே விடாம புடிச்சு பொரியல் பண்ணிடு. தலைய குழம்பு வச்சிரு, காலை பாயா வச்சிரு, மிச்ச கறிய உப்பு கண்டம் போட்டு ஓட்டு மேல காய வச்சிரு. முப்பது நாளைக்கு அப்புறம் எடுத்து சாப்பிடு. நல்லா உடம்ப தேத்திக்க. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கு முதலிரவு. என்ன சொல்ற?
சரிங்க.
வா, துணி எடுத்து ஆட்ட புடி. எடு துணிய. ஐயோ, என்னடி இது? முக்காவாசி ஆடு காவாசி நாயே.
ஐயோ முச்சுடு நாய்ங்க.
ஐயோ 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 ஐயோ.
யாராச்சும் அடிச்சிட போது வாங்க. ஐயோ சாமி.
ஏய் வா இந்த பக்கம். என்ன தங்கச்சி சௌக்கியமா?
உங்க அண்ணன் ஒருத்தன் ஊரை சுத்திட்டு இருந்தானே, அவங்க
சைக்கிளை திருடிட்டு ஜெயிலுக்கு போயிட்டாங்க.
உங்க அப்ப,
பரதேசம் போயிட்டாருங்க.
உங்க அம்மா,
பிச்சைக்காரனோட ஓடி போயிட்டாங்க.
உங்க அக்கா ஒருத்தி இருந்தாள அவங்க?
பக்கத்து வீட்டுக்காரனோட ஓடி போயிட்டாங்க.
ஆஹா, நீ யாராச்சும் லவ் பண்றியா?
எங்க வாத்தியார் தான் லவ் பண்றனுங்க.
வாத்தியார நல்ல குடும்பம். இந்தியாவுல இப்படி ஒரு குடும்பத்தை நான் பார்த்ததே இல்ல. இனிமே இந்த பக்கம் வந்தா காரை ஓடிச்சு போடுவேன். படி.
வாடகைக்கு சைக்கிள் கொடுங்கண்ணே, கொடுங்க.
சைக்கிள்ல கையை வச்சுல கையை வெட்டி போடுவேன் ராஸ்கல்.
அண்ணே எங்களுக்கு ஒரு சைக்கிள் கொடுங்கண்ணே.
உங்க எல்லாருக்கும் ஒரு சைக்கிள் பத்தாதுப்பா, லாரி ஏதாவது வாடகைக்கு எடுத்துட்டு போங்க.
எனக்கு இல்லண்ணே, இவனுக்குண்ணே.
யாரு இந்த களவாணி பயல் நம்பி சைக்கிள் கொடுக்க சொல்றியா நீ?
அண்ணே கொடுங்கண்ணே, திரும்பி வந்துருவானே.
திரும்பினா தானே வர்றதுக்கு. இவன் எப்பவுமே திரும்புறதே கிடையாது. இத்து போற இரும்பையே எடை போட்டு திங்கிற நாயி, இதை நம்பி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சைக்கிள் நீ கொடுக்க சொல்ற.
ஹலோ பிளீஸ், திருந்ததுக்கு வாய்ப்பு கொடுங்க.
எப்படா திருந்துறது? எந்த வயசுல நாயே திருந்துறது?
ஐயோ போலீஸ் போலீஸ், ஓடியாங்கடா ஓடியாங்க.
டேய் பம்பு பம்புடா, பாத்தியா கஞ்சி முட்டு நேரத்துல பம்பு அடிச்சிட்டு போயிட்டான் பாரு. போலீஸ் இது எங்கேயோ முனிசிபாலிட்டி குப்பையாடுறவன். இவனை நம்பி நீ பேசிட்டு இருக்கிறிய.
அண்ணே விடுங்கண்ணே, பம்பை நான் வாங்கி கொடுத்துறேன், விடுங்கண்ணே.
அது சரி, இந்த நாய் கூட நீ ஏன் சுத்துற?
ஐயோ அது ஒரு முக்கியமான விஷயமாச்சே.
எப்படி கையடிக்கிறதா?
அது இல்லண்ணே, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட் வச்சிருக்காங்க, என்ன வாங்கிட்டு போறது தெரியல.
ஆ, ஆடா பாவி, எவ்வளவு பெரிய விஷயம்.
ஆ
இத போய் இந்த களவாணி பையன் ஐடியா கேக்குறியா? இங்க பார், ஐடியா கொடுக்க நான் இருக்கிறேன். இதெல்லாம் நடு ரோட்ல பேசக்கூடாது. வா உட்கார். இந்த ஃபர்ஸ்ட் நைட்னா பாலு, பழம், ஸ்வீட்டு, பூவு இதெல்லாம் வாங்கிட்டு போறாங்க பாரு.
ஆ ஆ ஆ ஆ சொல்லுங்க.
இதெல்லாம் ஓல்டு டைப்பியா. லேட்டஸ்டா நான் ஒரு மெத்தேட் சொல்லி தரேன். அரை மூட்டை பொரி வாங்கிக்க, அரை மூட்டை அவிச்ச கடலையும் வாங்கிக்க, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இந்த ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும் ரூம் அதுக்குள்ள இறச்சி விட்டுரு.
ஆமா.
ஒரு மூலையில இருந்து அவளை பொறுக்க சொல்லு, ஒரு மூலையில இருந்து நீ பொறுக்கு, அவ பொறுக்க நீ பொறுக்க, அவ பொறுக்க நீ பொறுக்க.
ஐயோ அதுக்குள்ள விடிஞ்சு போயிருமேண்ணே.
விடியட்டும்ங்கிற அங்கதான் ஐடியாவே இருக்கு. விடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மூளை சேர்த்து அவளை உட்கார வச்சு ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவு எடுத்து செகண்ட் நைட் ஸ்டார்ட் பண்ணு. எல்லார் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் நைட், உன் வாழ்க்கையில செகண்ட் நைட் ஸ்டார்டட்.
என்னண்ணே எப்படி சொல்றீங்க?
என்ன நொண்ண, எனக்கே இத்தனை வருஷமா ஃபர்ஸ்ட் நைட் நடக்கல, என்னையா வந்து நோண்டி நோண்டி கேக்குறீங்க?
ஏன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்கலன்னா என் வாழ்க்கை என்ன கெடுக்குறீங்க?
நான் வாழலன்னா ஊர்ல எவனுமே வாழக்கூடாதுடா. ஆவுன்னா மரத்துல கட்டல போட்டு உட்கார்றீங்க, எதுக்கோ பஞ்சாயத்து பண்றீங்க. இதுக்கு ஒரு பஞ்சாயத்து பண்ணி எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் நைட் இடத்தை ஏற்பாடு பண்ணுங்கடா.
பெரிய மனுஷன் உங்கள்கிட்ட இதை கேட்க வந்தேன் பாரு.
டேய், பின்ன என்கிட்ட கேட்க மூணு வயசு பையன் கிட்ட கேப்பியா?
என்ன ஆனாலும் சரி, இதை நானே பாத்துக்கிறேன்.
போமா, இன்னைக்கு உனக்கு மாத்து தாண்டி. செல்லக்கிளி, இந்த பாரு அட்டியிலே இத போட்டுக்கோ, இங்க பாரு வளையலு இத மாட்டிக்கோ, இந்த பாரு செயின் இத தொங்க விட்டுக்கோ.
சும்மா இருங்க மாமா.
சொல்லுங்களே, இப்பவாவது நம்ம முதலிரவு நடத்தலாமா?
ஏனுங்க மாமா இதெல்லாம்?
இதெல்லாம் நான் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாரிச்சது.
டேய், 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 எப்படிடா? என்ன? ராத்திரியே உன் வண்ட வளமெல்லாம் தெரிஞ்சு போச்சு. இத கொண்டு போய் ஆசாரி கிட்ட கொடுத்து இது தங்கம்மா கவரிங்கான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் முதல்ல இதை பத்தி பேசணும்.
மாமியார்னு பாக்குறேன், இல்ல காட்டி அருவாளை எடுத்து நடு மண்ணில தேங்காய் பொத்து மாதிரி பொத்து போடுவேன்.
அட போடா, இது மட்டும் கவரிங்கன்னு தெரியட்டும், அப்புறம் பார்.
நாளைக்கு மலாலக்கு நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
ஏய் கைவி, அங்க பார், அவன் சொல்றத கேள். முதலிரவுக்கு ஏற்பாடு பண்.
ஐயாவுக்கு நல்ல நேரம் கூடி வருது, அதிர்ஷ்டம் வந்துகிட்டே இருக்கு, வந்துகிட்டே இருக்கு, அதிர்ஷ்டம்
ஐயோ ஐயோ,
யாரு சொல்றான்?
வந்துகிட்டே இருக்கு, அதிர்ஷ்டம் வந்துடுச்சு, வந்துடுச்சு.
நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன்.
சொல்றா, சொல்றேன் நாயே.
ஐயோ ஐயோ, சொல்ல மாட்டேன்.
யோ
ஏயா பையனை போட்டு இந்த அடி அடிக்கிற?
யோ, திருடுறதே இவனுக்கு பொழப்பா போச்சு. அங்க கைய வச்சு இங்க கைய வச்சு ஏன் வீட்டுல கை வச்சாங்க?
அப்படியா? என்னென்ன தெரியல, அதை சொல்லியா?
ஒரு தங்க காசு வச்ச செயின், சிவப்பு கல்லு வச்ச அட்டிய, ஆறு தங்க வளையல்.
அப்புறம் அப்புறம் இவ்வளவு திருந்தானா? சொல்ல மாட்டேன். ஐயோ அப்ப அடிக்க.
சொல்றா.
ஐயோ அண்ணே, ஐயோ அண்ணே,
என்னடா வெண்ண அத அடிச்சவங்க கிட்ட சொல்லு, திருண்ண அடிக்கத்தான் செய்வாங்க.
அடி தாங்க முடியல.
ஏய், யாருடா கொடுத்தா சொல்றா?
இங்க பாருங்க, நான் அவர்ட்ட மட்டும் சொன்னேன், உங்க மொட்டை மொட்டை மீசையெல்லாம் பிச்சு பிச்சு எடுத்துருவாரு.
ஏய், அப்பேற்பட்ட ரேவடி அவன்டா அவன். அவனா நானா பாத்துக்கிற சொல்றா, யாரா அவன்?
அண்ணே, நாய்க்கு சொந்தக்காரர் வந்துட்டாரு, கொடுத்துருங்க.
அதுக்கு நான் என்னடா பண்ணுவேன்? எங்கிட்ட எங்கடா இருக்கு?
நகை இவர்கிட்ட கொடுத்தேன்.
இருப்பா, அடிக்காதப்பா.
என்னது?
இதா பாரு.
வளையலு, செயின், அட்டிய, இது என் வீட்டு நகைதான், என்னதான்?
ஐயா ஐயா,
ஏண்டா டேய், திருட்டு நகை வாங்கி வச்சு போட்டு லோல் பண்ற லோல்.
அம்மா, ஐயா, ஐயோ ஐயோ,
வாடா
நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு.
வாடா.
அதிர்ஷ்டம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டிருச்சு, கொட்டிருச்சு, கொட்டிருச்சு.
இது நல்ல காலம் பிறக்கிறதாடா? எங்கடா பிறந்தது? எப்படா பிறந்தது?
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.